Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ரொம்ப ஈஸியாக ஒரு பிகினர்ஸ் கூட இந்த லஞ்ச் மெனு ரெடி பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு காரக்குழம்பு, பூண்டு காரக்குழம்பும் அதுக்கு மேட்சாக என்னென்ன பொரியல் கூட்டு வச்சா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு அந்த மாதிரி டிப்ஸோடு தான் நான் சொல்லியிருக்கேங்க. வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியுங்க நான் ஒவ்வொரு டிப்ஸும் சொன்னது. இது பிகினர்ஸாக இருந்தால் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய ரெசிபி இந்த மாதிரி டிப்ஸோடு நான் சொல்லி போடுறேன். இந்த மாதிரி ரெசிபி வேணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பிகினர்ஸாக இருந்தால் என் வீடியோவை பார்க்குறீங்களா, உங்களுக்கு எப்படி எந்த குழம்புக்கு எந்த பொரியல் வைக்கலாம், சாம்பார் வச்சா எந்த பொரியல், ரசம் வச்சா எந்த பொரியல்னு உங்களுக்கு அது தெரியுங்க. அதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சொரக்காய் கூட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க கடலைப்பருப்பு. அதுலேயும் பகுதி பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை தண்ணி விட்டு நல்லா அலசி ஒரு 10 நிமிஷம் நம்ம சொரக்காய் கூட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் பருப்பை தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் சொரக்காய் கூட்டு வைக்கும்போது பாசிப்பருப்பில் நீங்கள் எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எதுனாலும் நீங்கள் செய்யுங்க. கூட்டோ பொரியலோ எதுக்குனாலும் நீங்கள் பாசிப்பருப்பு எடுக்கும்போது நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு தான் நீங்கள் பாசிப்பருப்பில் கூட்டு வைக்கணுங்க. அப்போ தான் அதோடைய டேஸ்ட்டு அப்படியே கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு ஒரு பாசிப்பருப்பில் விழுவிழுப்பு தன்மை இருக்கும். அதுக்காக இதை சொல்லணும். என்னுடைய சேனலை பிகினர்ஸாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்காக நான் சொன்னது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம பருப்பு எடுத்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு சொரக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கோங்க. நம்ம பருப்பு கூட்டுனால கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் சொரக்காய் எடுத்துக்கோங்க. பின்ன நம்ம வீட்டில் எத்தனை பேரோ அதை அனுசரித்து நீங்கள் சொரக்காய் பருப்பு எல்லாம் நம்ம குவாலிட்டி கூட்டி வச்சுக்கிறது அது நம்ம கையில் தாங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 10 ஜீரகம், சும்மா 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, நம்ம ரெண்டாவது சேர்க்கணும். கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி போதும் நமக்கு. ஏன்னா சொரக்காயில் நமக்கு தண்ணி சத்து இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு இதை ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூண்டு குழம்புக்கு கொஞ்சம் பொடி வறுத்து ரெடி பண்ணிக்கிடுவோங்க. அதுக்கு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூனுக்கு கடுகு, 1 டீஸ்பூனுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. இப்போ இதை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட சும்மா 2 கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ லைட்டாக தீ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே சட சடன்னு வெடிக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கிறணுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. இப்போ சொரக்காய்க்கு நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாங்க கூட்டுக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேன். இப்போ இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நைஸாக இல்லாமல்.
இப்போ நம்ம சொரக்காயும் பருப்பும் வேக வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கிறோம். கரெக்டாக வந்திருக்குங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நமக்கு தண்ணி கூட்டுருந்தாலும் சொரக்காய் கூட்டுக்கு தண்ணி தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சமான தண்ணி எடுத்துருக்கேன். நம்மகிட்ட பருப்பு கடையில் இருந்தால் மத்து இருந்தால் இப்படி உடச்சி விட்டுக்கோங்க, ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி விட்டோம் பார்த்தீங்களா, இப்போ அரைச்ச தேங்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நமக்கு அதிக நேரம் கொதிக்க வேண்டாம், சிம்மில் போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக நமக்கு உப்பு தேவைப்படுது, சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம போடும்போது உப்பு போட்டுக்கோ வேக வைக்கும்போது. அப்போ இதை நம்ம சேர்த்துக்கோங்க. இப்போ ஜஸ்ட்டு ஒன்று நம்ம கலந்து விட்டு ஜஸ்ட்டு அப்படி ஒரு கொதி வந்தாலே போதும். கதபதானம் கூட நமக்கு வேண்டாம். கூட்டுக்கு நம்ம கூட்டுனாலே கம்மியாக அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க, தண்ணியாக வேண்டாம், கடையல் மாதிரி. இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். ரொம்ப ஈஸியான கூட்டு தான். இப்போ சின்னதாக ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி தான் தேங்காய் எண்ணெய் இதில் தாளிக்கும் போது நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க சொரக்காய் கூட்டுக்கு. அப்படி இல்லைன்னா நம்மகிட்ட நல்லெண்ணெய் இருந்தாலே போதும். எந்த எண்ணெய் இருக்கோ எடுத்துக்கோங்க. எண்ணெய் சுடணும். 1/4 டீஸ்பூனுக்கு கடுகு. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காயம், இது கூட ஒரு மிளகு காரத்துக்கு, சின்னதாக ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த தாளிப்பு அதில் சேர்த்துக்கலாங்க. அருமையாக தேங்காய் எண்ணெய் இன்றைக்கி நம்ம சொரக்காய் போட்டு தாளிச்சிருக்கோங்க. இது போல் இது வரைக்கும் நீங்கள் இந்த தாளிப்பு கொடுக்கலன்னா இன்றைக்கி இந்த ரெசிபியை பார்த்துட்டு நீங்கள் தாளிப்பு கொடுத்து பாருங்கள், அருமையாக இருக்குங்க. ஒரு சிம்பிளான கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு போட்ட ஒரு சொரக்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நமக்கு குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நான் தேங்காய் அரைச்ச மிக்சியில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் வெந்தயம் சேர்த்துங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ நமக்கு வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்கேன். அதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நீங்கள் புளிக்குழம்புனாலே வத்த குழம்பு என்ன புளிக்குழம்பு வச்சாலும் கொஞ்சம் நல்லெண்ணெயில் வச்சு பாருங்கள், குழம்பு டேஸ்ட்டு அதோடைய தனி டேஸ்ட்டுங்க. இந்த மாதிரி ரெசிபிக்கு என்னென்ன எந்தெந்த குழம்புக்கு எப்படி எப்படின்னு நான் கூட்டு பொரியல், புளிக்குழம்புனா எந்த பொரியல் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சாம்பார்னால் எந்த பொரியல், அந்த மாதிரிலாம் நான் போட்டு கொடுக்குறேங்க உங்களுக்கு ரெசிபி. இந்த மாதிரி ரெசிபிலாம் உங்களுக்கு பார்க்க விருப்பப்பட்டால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த பூண்டு நமக்கு ஃபஸ்ட்டு போட்டு வதக்கும்போது பூண்டு நல்லா சாப்பிட்றதுக்கு மெதுவாக இருக்குங்க, வெந்துடும். அதுக்காகத்தான் நம்ம ஃபஸ்ட்டு பூண்டை போட்டு வதக்கிக்கிறது. இப்போ நம்ம சேனலில் என்னென்ன குழம்புக்கு என்னென்ன பொரியல் வச்சு சைடிஷாக சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு அந்த மாதிரி ரெசிபி நான் கொடுத்துட்ருக்கேங்க. போய் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பூண்டு நமக்கு நல்லா ஒரு கலர் மாறிடுச்சு, கருகிராமல் வறுத்துக்கணும். இது கூடவே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையே சேர்த்துக்கேன். இந்த பூண்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஒரு மிளகாய். இப்போ பிகினர்ஸ்க்கெலாம் தெரியாதுங்க எந்த குழம்புக்கு எந்த பொரியல் வைக்கணும், காரக்குழம்புக்கு எப்படி பொரியல் வைக்கணும், சாம்பாருக்கு எப்படி பொரியல் வைக்கணும், அந்த மாதிரிலாம் தெரியாது. பிகினர்ஸாக இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Dinner recipe, lunch combo, breakfast எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு லிங்க் வரும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்குங்க. அதே போல் ரெசிபி பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது 2 பேர் பார்த்துட்டு அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு தக்காளியை ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேருக்கு தக்காளி சேர்க்கணும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம தக்காளி அரைச்சிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறவங்க அதுக்கு தக்கன பொடி எல்லாம் காரம் எல்லாம் நம்மளுடைய விருப்பம்தாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. இந்த குழம்பு நான் இன்றைக்கி வைக்கிற ஒரு 4 பேருக்கு ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்குங்க. அப்போ நீங்கள் மெஷர்மெண்ட்டு கூட்டிக்கோங்க. 4 பேருக்கு இந்த அளவுனா அப்போ ஒரு 6 பேருக்கு ஒரு 8 பேருக்கு எந்த அளவுன்னு கிடைக்குங்க, எவ்வளோ பொடி சேர்க்கணும்னா. இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தக்கணும். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு நெகத்தியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு நம்ம கூட்டி நல்லா சாப்பிட்ற பசங்க சாப்பிட வச்சாலும் அதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த குழம்பு வச்சு பாருங்கள், தேங்காய்லாம் அரைக்கலைங்க, அவ்வளோ டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு சிட்டியோ வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பொடியை சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இப்போ நம்ம 2 நிமிஷமாக சிம்மில் போட்டிருக்கோம். குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்படி ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்டாலே போதுங்க.
ஒரு தடவை வச்சிங்களாங்க நீங்கள் அடுத்தடுத்து இந்த குழம்பு வச்சு அடிக்கடி வச்சு சாப்பிடுவீங்க லஞ்சுக்கு. இப்போ நம்மளுடைய அருமையான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரி பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்லன்னா இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு இந்த குழம்பு வச்சதுக்கு ஒரு திருப்தி ஆகும். இப்போ நம்ம குழம்பு இறக்கிக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நமக்கு முட்டைக்கோஸ் பொரியலுக்கு ஒரு 2 ஸ்பூன்லேருந்து சேர்த்துக்கோங்க, 3 ஸ்பூன் அளவுக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு கடுகு ஜீரகம் எல்லாமே பொரிஞ்சிருச்சுங்க போட்டது. இதில் ஒரு பல் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், இது கூட ஒரு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு ஒரு கோஸும் கொஞ்சம் கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நான் அலசிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கோஸுக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். நம்ம எந்த காய் பீன்ஸு கேரட் வதக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுட்டு அப்புறம் ஓப்பனில் வச்சு வதக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வதக்கிக்கலாங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள், 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூள். இப்போ இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு கலந்து விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான கோஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம Devi's Kitchen ஒரு அருமையான லஞ்ச் மணி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். பூண்டு குழம்பும் அதுக்கு கேரட் கோஸ் போட்ட பொரியல், கடலைப்பருப்பு சொரக்காய் பாசிப்பருப்பு போட்ட கூட்டு, தயிர். நமக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி சாதம் வச்சு சாப்பிட்டு ரெண்டாவது புளிக்குழம்பு காரக்குழம்பு இருந்தால் வச்சாலே மறு சோறு வச்சு தயிர் ஊற்றி சாப்பிடும்போது தாங்க நமக்கு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது நமக்கு ரசம் சூட்டபுளாக இருக்காதுங்க. ஏன்னா இதுவும் புளிப்பு காரன்றனால ரசமும் வச்சு சாப்பிட்டா நமக்கு இந்த மாதிரி காம்பினேஷன் நல்லா இருக்காதுங்க. அதனால இந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ரெசிபி நிறையா கொடுத்துட்ருக்கேங்க. இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சா என்ன சைடிஷாக பொரியல் கூட்டு வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் வச்சா எப்படி பொரியல் வைக்கலாம், ரசம் வச்சா எப்படி பொரியல், இந்த மாதிரி நான் டிப்ஸோடு நான் லஞ்ச் மெனு கொடுத்துட்ருக்கேங்க. இது மாதிரி ரெசிபி உங்களுக்கு வேணும், யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா சேனலை Devi's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட்டு பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் 2 பேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது மாதிரி ரெசிபி வேணும்னா கமெண்டில் கேளுங்க. Devi's Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.